வணக்கம். சவுக்கு சங்கருக்கு வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை மேல பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. அவர் வந்து ஏற்கனவே வந்து பேசும்போதெல்லாம் நிறைய விஷயங்களை சொன்னாரு. என்னை கைது பண்ணி பாருங்க, கைது பண்ணி உள்ள வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா 20 நாள்ல நான் ஜாமீன்ல வெளியே வந்துடுவேன். வந்தேன் அப்படின்னா திமுக அரசு இருக்கவே இருக்காது, திமுகங்கிற கட்சியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டாரு. என்னை கைது பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார். கைது பண்ணிட்டாங்க. 20 நாள்ல வந்து அவர் ஜாமீன்ல வெளியே வந்துட முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் மேல வழக்குகள் தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சென்னையில ஏற்கனவே 2 வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறதுக்காக எழும்பூர் நீதிமன்றத்துக்கு இன்னைக்கு அவரை கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி கூட்டிட்டு வர இந்த சமயத்துலதான் மதுரை வாயில இருக்கிற சவுக்கு சங்கர் வீட்லயும் சரி, டி நகர்ல இருக்கிற அவருடைய சவுக்கு மீடியா அலுவலகத்திலும் சரி, போலீசார், தேனி போலீசார் வந்து சோதனை போடுறாங்க. கஞ்சா வச்சிருக்கிறாரா? ஏன்னா கஞ்சா வழக்குல அவர் கைது பண்ணிருக்காங்க. அவர் கார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் கஞ்சாவை வந்து கைப்பற்றினாங்க. எப்படிப்பா அவரை கைது பண்ணி ஒரு 7 மணி நேரம் கழிச்சு கார்ல வந்து கஞ்சா இருக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து ஏத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் வழக்கறிஞர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது நீதிமன்றம் பாத்துக்கும். இப்ப வந்து தேனி ஆய்வாளர் பார்த்திபன் அவர் தலைமையில போலீசார் வந்து இப்போ சவுக்கு சங்கர் வீட்லயும் சரி அவருடைய அலுவலகத்திலும் சரி துருவி துருவி சோதனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல தான் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட உறவினர் வீட்லயும் சரி, அதை தாண்டி சவுக்கு சங்கருக்கு உதவியாளராக இருந்தவங்க, நெருக்கமாக இருந்தவங்க, அவங்களுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட வந்து இப்போ விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சோதனையிலும் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. கண்டிப்பா சவுக்கு சங்கர் இந்த வழக்குல மாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கஞ்சா பரிமாற்றம் தொடர்பாக நீதிமன்றத்தின் உத்தரவின் பேர்ல தான் இந்த சோதனை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சவுக்கு சங்கரை எழும்பூர் நீதிமன்றத்துல கொண்டு வந்து இன்னைக்கு ஆஜர்படுத்துறதுக்கு முன்னாடி மதுரவாயல்ல சவுக்கு சங்கர் வீட்டுல கஞ்சா இருந்தது, இல்ல பரிவர்த்தனை நடந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரத்தோட புள்ளி விவரங்களோட எந்த சூழ்நிலையிலையும் நீதிமன்றத்துல இந்த வழக்குகள் வந்து தோத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா வந்து போலீசார் வந்து சில பிளான்களோட திட்டங்களோட இறங்கி செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கருக்கு தெரியல. இதை தாண்டி பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து அவருக்கு இப்ப அதிமுக தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி டீம் தான் ஆதரவு கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து எவ்வளவு ஆதரவு கொடுத்தாலும் சவுக்கு சங்கர் ஒரு நாள் ஒரு ட்வீட் போட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவருக்கு சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேசின ஒரு விஷயத்துல வந்து சவுக்கு சங்கர் வந்து அந்த இதை வந்து டேக் பண்ணி ஒரு ட்வீட்டை போட்டார். அந்த ட்வீட்டை பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவீங்க, எடப்பாடியே டென்ஷன் ஆயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு இந்த ட்வீட்டை பார்த்துட்டு எப்படி எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கருக்கு ஆதரவா வழக்கறிஞர்களுக்கே இறக்கி விட்டுருக்காரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா அதிமுக தொண்டர்கள் யாருமே வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க, சவுக்கு சங்கர் இவ்வளவு மோசமான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. இதை ட்வீட் போட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவர்கள் உதவியாளர்லாம் சொல்லி, ஏன்னா இப்படி ட்வீட் போட்டிருக்கீங்க, முதல் அதை டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவர் டெலிட் பண்ணார். அந்த அளவுக்கு அதோட சீரியஸ்னஸ் எதுன்னு தெரியல. சுயமா ஒரு மனிதன் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தா இந்த ட்வீட்டை, இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டிருக்கவே முடியாது.
அப்படின்னு தான் அவர் தரப்புல இருந்து எல்லாருமே சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏன் கண்மூடித்தனமா வந்து சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு விஷயத்துல சவுக்கு சங்கர்ட்ட மாட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதை தாண்டி பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் கூட சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரிச்சாரு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அவர் வந்து ஆதரிச்சது ஒரு விஷயம்தான். அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் வந்து அவர் இணைச்சு பேசினது வந்து தப்பு தான், அந்த பேச்சு தப்பு தான். ஆனா அவரை சிறைச்சாலைக்குள்ள வச்சு அடிச்சாங்கன்னு சொல்ற அந்த தகவல் வந்து எனக்கு பிடிக்கல, அது வந்து தப்பு அப்படின்னு தான் சொன்னாரு. சவுக்கு சங்கரை கைது பண்ணது தப்புன்னு சொல்லல, அவர் பேசினது சரி அப்படின்னு சொல்லல. ஆனா டிடிவி தினகரன் இப்படிதான் சொன்னார். அவர் வந்து சிறைச்சாலைக்குள்ள வச்சிருந்து அடிச்சா அது தப்பு, அவர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துங்க, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை வந்து அவர் கேட்கட்டும், நடவடிக்கை எடுக்கட்டும், அதுக்கு தகுந்தாப்புல போலீஸ் நடவடிக்கை எடுக்கட்டும். உயர் அதிகாரிகள் சொல்றதை சிறை கண்காணிப்பாளர்கள் வந்து செயல்படுத்துறது வந்து தப்பு அப்படின்னு தான் டிடிவி தினகரன் சொன்னார். இப்படிதான் ஓடிட்டு இருக்கு. சவுக்கு சங்கருக்கு மேலும் சோதனைகள் மேல் சோதனைகள் அதிகமாயிட்டே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. 20 நாள்ல நான் ஜாமீன்ல வெளியே வந்தேன்னா திமுக கட்சி ஒரு கட்சிங்கிறதே இருக்காது அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா இவ்வளவு பயங்கரமான ஒரு சரக்கா இருக்கும் போல இருக்குதே அப்படின்னு தான் தோணுது எல்லாத்துக்கும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.